வியாபாரத்துல ஒரு பெருக்கம் தேவை, குடும்பத்துல நிம்மதி தேவை, பிள்ளைகள் படிக்க வேண்டும், அதுக்காக வேண்டாம். கவனிங்கள், if you ஆண்டவர் நேசிக்க வேண்டுமானால் அவரை அறிய வேண்டும். அவர் அறியாமல் நேசிக்க முடியாது, நேசிக்காமல் அறிய முடியாது. ஒரு நான் நேசிக்க வேண்டுமானால் I must know about him. இப்ப நீங்க கூட பாருங்க, ஒரு நேசிக்க வேண்டும் என்றால் சும்மா நேசிக்க முடியாது. ஏதோ 10 ரூபா கொடுத்தாரு, 1000 ரூபா கொடுத்தாரு. இந்த அரசாங்கத்துல உலகம் உதவி செய்யறாங்க, 1000, நிவாரணங்கள் 7000, இப்படி நிறைய கொடுக்குறாங்க. ரேஷன் கடையில பொருட்கள் கொடுக்குறாங்க. ஆனா நம்ம ரேஷன் கடைக்காரர் நேசிக்கிறது இல்லை. அவர் யாரோ நாம் யாரோ. திரும்ப சொல்கிறேன், ஒருவரை நீங்கள் நேசிக்க வேண்டுமானால் அவரை குறித்த அறிவு தேவை. மூன்றாவது, அவரை நம்ப வேண்டுமானால் அவரை குறித்த அறிவு தேவை. If you want to trust the Lord, அறியாம எப்படி நம்ப முடியும்? இன்னும் யாரைத்தான் நம்புவது? நம்பினவர்களே நமக்கு நம்பிக்கை துரோகம் செய்கிறார்கள். இந்த மூணாவது குறிப்பு, to trust God you must know him. அவரை மேல் நம்பிக்கை வைக்க வேண்டுமானால், யோபு தேவனை அதிகமாய் அறிந்திருந்தான். எனவேதான் அவன் சொன்னான், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன். இந்த வார்த்தையை கவனிங்கள், to trust God you must know him. அவர் நம்ப வேண்டுமானால் அவரை அதிகமாக அறிய வேண்டும். அதிகமாக அறிய அறிய நம்பிக்கை பெருகும். அதிகமாக அறிய அறிய அன்பு பெருகும். அதிகமாய் அறிய அறிய ஊழிய பாரம் பெருகும். என்னை கேட்டுக்கொண்டு அன்பு பிள்ளை, எல்லாரும் அடிப்படை டு நோ the Lord. எனவேதான் திருமறை சொல்கிறது, ஒன்றான மெய் தேவனாகிய நீ அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்து அறிவதே நித்திய ஜீவன். அறிவதே. அந்த அறிவு எல்லாரிடத்திலும் இல்லை. பாரம்பரியம், பழக்க வழக்கம், நிறைய மன்னிக்க வேண்டும். இந்த பாரம்பரிய திருச்சபைக்கு ஒரு குற்றப்படுத்த விரும்பவில்லை. அவங்க தெரியும், அவங்க அப்பா ஆராதித்தார், தாத்தா ஆராதித்தார், சொல்றாங்க. எங்க அப்பா போன சபை, எங்க தாத்தா போன சபை, எங்க தாத்தா கட்டின சபை, அதுல அர்த்தம் இல்லை. அது ஓரளவுக்கு ஒருவேளை நீங்கள் பெருமை பாராட்டலாம். What is your personal experience with Jesus? இயேசுவோடு உங்களுக்கு இருக்க தனிப்பட்ட உறவு என்ன? அதுதான் மேன்மையானது. திரும்ப இயேசுவோடு இருக்கிற தனிப்பட்ட உறவு. அப்பா நேசிக்கலாம், அம்மா நேசிக்கலாம், மனைவி நேசிக்கலாம். இந்த திருச்சபையில பாருங்கள், பெண்கள் கூட்டம் அதிகமா இருக்கிறது, ஆண்கள் கூட்டம் மிக குறைவு, மிக குறைவு. கால்வாசி கூட இல்லை. இப்படி நினைக்கிறாங்க இந்த ஆண்கள் நினைக்கிறாங்கன்னா, எனக்கு அவர் தேவையில்லை. இல்லை அன்பானவர்களே, ஒரு நாள் வரும், வியாதி வரும், வறுமை வரும், இல்லாமை வரும், முதிர்ச்சி வரும், எல்லாமே வரும். அன்றைக்கு தோஷப்படுது, அன்றைக்கு தேடினால் தேர்ப்படுவார்.